குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய ஆய்வு பதிவானது சிம்மராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான தொண்டர்கள் முதல் தலைவர்கள் வரை அப்படின்ற தலைப்பில் வரப்போகுது. அது என்ன சார் தொண்டர்கள் முதல் தலைவர்கள் வரை? அதாவதுங்க, வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே ஏதாவது ரெண்டு கேட்டகரியில் தான் இருப்போம். ஒன்று தொண்டராக இருப்போம், இல்லை தலைவனாக இருப்போம். சாதாரண மக்கள் யாராக இருந்தாலும் ஒன்று தொண்டர்களைப் போல ஒரு பொருளாதார நிலையில் இருப்போம், அல்லது தலைவரை போல பொருளாதார. ஆனால் பெரும்பாலான நேயர்கள் 90% எதில் இருப்பாங்க? ஒரு தொண்டனை மாதிரி எளிமையான வாழ்க்கை, சாதாரண சம்பளம், ஒரு வாடகை வீடு, இந்த மாதிரியான அமைப்பில் தான் பெரும்பாலான மக்கள் நம்ம இருக்கோம் இல்லைங்களா? அப்படி இருக்கிற உங்களுக்கு ஒரு தலைவனை மாதிரி ஒரு பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி அடைஞ்ச நிலை, பணத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய ஒரு சூழல் இல்லாத ஒரு சூழல், இதெல்லாம் தான் நம்மளுடைய கனவாக இருக்கும். கரெக்டாக? ஸோ இப்போ நான் தொண்டர்கள் முதல் தலைவர்கள் வரை நான் எதை சொல்கிறேன்னா, இந்த தொண்டனாக இருக்கக்கூடிய அல்லது தொண்டனை போன்ற பொருளாதாரத்தில் பின்தங்கி வாழ்க்கையில் வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற வெறியோடு ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய நபர்கள் எவ்வாறு தலைவர்கள் அப்படின்ற அந்த இடத்துக்கு ரீச் ஆகிறது, பொருளாதாரத்தில் தன்னிறைவு, தொழிலில் வெற்றி, வியாபாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி, இந்த மாதிரி விஷயங்களை அடைஞ்சு வாழ்க்கையில் ஒரு சாதிச்ச ஒரு நிலைக்கு போகிறது எப்படின்றது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். அந்த தொழிலில் சரியான தொழில், சரியான பாதையை நோக்கி போகாத நபர்களுக்கு அந்த சரியான பாதைன்றது அமையாத ஒரு சரியில்லாத ஒரு நிகழ்வுகளை நோக்கியே நம்மளுடைய அந்த தொழில் அமைப்புகள் போகிறதுனால வளர்ச்சி அடைஞ்ச நிலைக்கு எட்ட முடியறதில்லை யாராலையும். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு ரொம்ப பெரிய ஒரு வழிகாட்டி பதிவாக இந்த பதிவு அமையும் அப்படின்றதுக்காக இந்த பதிவு போட்டிருக்கேன். சரி, நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். தொண்டர்கள் முதல் தலைவர்கள் வரை பதிவு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பதிவாக அமையும் அப்படின்றதுல எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ முழுமையாக பாருங்க. இப்போது சிம்ம ராசி லக்ன நேயர்கள் முதல்ல பஞ்சபூத தத்துவத்தில் இவங்க நெருப்பின் தத்துவம் கொண்டவங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையில் உங்களை கைட் பண்ணுற பஞ்சபூதம் எது, உங்களுக்கு ஆதார சக்தியாக இருக்கக்கூடிய பஞ்சபூதம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு தான். அப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? உங்களுடைய எல்லா விஷயங்களையும் அந்த நெருப்பினுடைய தன்மையை நீங்கள் பிரதிபலிப்பீங்க. கோபம், இந்த விஷயத்தையும் போல்டாக அப்ரோச் பண்ணுறது, பின்வாங்குற பழக்கம் இல்லாதது, தனக்கு தோன்ற சரின்னு தோன்ற கருத்துக்களை பின் விளைவுகளை பற்றி யோசிக்காமல் சொல்லிடுறது, ஒருத்தங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கணுன்னாலும் அதை கொஞ்சம் முரட்டுத்தனமாக சொல்லிக் கொடுக்கறது, அன்பை காட்டினாலுமே முரட்டுத்தனமாக அன்பை காட்டுறது, டக்குன்னு கிரகிச்சுப்பாங்க. எந்த விஷயமே உங்களுக்கு உட்காந்து கிளாஸ் எல்லாம் எடுக்கணும்னு அவசியமே கிடையாது, அப்படி அப்படி புரிஞ்சுப்பாங்க.
ஆனால் அதே மாதிரி மறந்தும் போயிடுவாங்க. எப்படி கோவப்படுவாங்க, அதே மாதிரி கோவத்தை மறந்தும் போய் ஜாலியாக பேசுவாங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் அது தப்பு, அதுக்கு நான் செஞ்சேன், அதுக்கு நான் திட்டினேன், அவ்வளோதான், அது அதோட முடிஞ்சு போச்சு. ஆனால் எல்லாரும் அப்படி எடுத்துப்பாங்களா? கிடையாது. இதனாலேயே இந்த சிம்மராசி லக்னர்கள் பல நேரங்களில் பல எதிரிகளை, பல கசப்பான தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவிப்பாங்க. சரி, தொண்டனா இருக்கக்கூடிய சிம்ம லக்னம் சிம்மராசிக்காரங்க தலைவனாகிறது எப்படி? முதல்ல சரியான பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும். முதல் ஸ்டெப்பு. என்ன பாதை? தொழில தான் நான் சொல்கிறேன். உதாரணத்துக்கு நீங்கள் சிம்மம்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய தன்மை நெருப்பின் தன்மைன்னு சொன்னா சரி, உங்களுக்கு 10ஆம் வீடாக வர்றது ரிஷபம். இந்த ரிஷபம் நிலத்தின் தன்மை, நெருப்புக்கு அப்படியே நேர் எதிரானது. நிலம் என்ன பண்ணும்? ரொம்ப பொறுமை. அதனாலதான் பொறுமையில் பூமாதேவின்னு சொல்லுவாங்க. உங்க தொழில் தன்மையாக வரக்கூடிய அந்த தொழிலினுடைய ராசியாக வரக்கூடிய அந்த 10ஆம் இடமான ரிஷபம் நிதானத்தையும் பொறுமையும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு ராசி. ஸ்திரத்தன்மையும் ஒரு ஸ்ட்ராங்கான போல்டான ஒரு ஸ்டேபிளான ஒரு விஷய ஒரு தன்மையும் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு 10ஆம் இடம். இந்த 10ஆம் இடம் ரிஷபமாக வருது இல்லையா? அப்போ இவர்களுக்கு இந்த சிம்ம ராசி லக்ன நேயர்களுக்கு என்ன மாதிரி வரும்? உங்களுடைய ராசி லக்னத்தின் தன்மையும் 10ஆம் இடத்தினுடைய தன்மையும் சேர்ந்து கலவையாக அமைந்த தொழில் தான் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஒன்று, ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன், நிலத்தை வாங்குறது விற்கிறது, பல இடங்கள்ல வாடகைக்கு விட்டு அதில் வருமானம் வர்றது, தன் நிலத்தை தன் தாய் நிலத்தை காக்க போராடக்கூடிய இராணுவ உயர் அதிகாரிகள் பதவி. இன்னொன்று, பொதுத்துறை அரசு துறை நிறுவனங்கள்ல பதவி, லைக் ரயில்வே, அரசியல், பிஸ்னஸ்லேயே கொஞ்சம் பெரிய பெரிய நபர்கள் கூட தொடர்பு வச்சுக்கக்கூடிய மாதிரியான பிஸ்னஸ், இந்த மாதிரி விஷயங்கள், ஃபைனான்ஸ் பண்ணுறது, சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அந்தஸ்து தரக்கூடிய பதவிகள், அப்பா வழியில செஞ்சுட்டு இருந்த பிஸ்னஸை அடுத்த கட்டமாக எடுத்துட்டு போற தொழில் பரவாயில்ல. யூனிஃபார்ம், போலீஸ், மிலிட்ரி, மருத்துவர்கள்லேயே வந்துட்டு தலைமை மருத்துவர்கள்னு சொல்லுவாங்களா அவங்க, டீனு, இந்த மாதிரி ஹெட் ஆஃப் the department மாதிரி கொஞ்சம் பவர்ஃபுல், பிரின்சிபால் மாதிரி கொஞ்சம் பவர்ஃபுல் பதவி, இவங்கெல்லாம். இவங்க எங்கே இருந்தாலும் இவங்க பேச்சு கொஞ்சம் எல்லாரும் மதிக்கணும். ஹெட்டு, இவங்க ஒரு லீடர் மாதிரி. இவங்க ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துருந்தாங்கன்னா அந்த கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு 50 பேர்த்துக்கு இவங்க தான் லீடர்ன்ற மாதிரி ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக சூழல் இவங்களை கொண்டு போகும். போனால் தான் அது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ துறை, சரியான துறை தேர்ந்தெடுக்கிறது. சார், இந்த துறைகளில் மட்டும்தான் சிம்மராசி லக்னக்காரங்க இருப்பாங்களா? வேறு எந்த துறையிலுமே இருக்க மாட்டாங்களா? இல்லை சார், அப்படிலாம் கிடையாது. வேற பல துறைகள்லையும் வேலை பார்க்குறவங்க இருக்காங்க. ஆனால் ஒரு 10 சிம்மராசிக்காரங்க லக்னக்காரங்களை எடுத்தீங்கன்னா ஒரு 7 பேர் இப்போ நான் சொன்ன பொதுவான துறைகளில் தான் இருப்பாங்க. பாக்கி 3 பேர் தான் மாறுவாங்க. ஏன்னா அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் சில பெக்யூலியரான அமைப்புகளில் தொழில் மாறும். தவறி வேற ஒரு தொழிலில் நீங்கள் இருந்தீங்கனாலும் கூட அங்கேயும் இதே தன்மையை தான் நீங்கள் பிரதிபலிப்பீங்க. ஏன்னா அது உங்கள் பிறவி குணம், இதுதான் உங்களுடைய தன்மை. அப்போ உங்களுடைய தன்மையை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதற்கு தகுந்த மாதிரி உங்கள் தொழிலை நீங்கள் செய்யலாம், செயல்படலாம்.
சரி, ரெண்டாவது முக்கியமான விஷயம், கூட வச்சிருக்கக்கூடிய நபர்கள். உங்க கூட இருக்கவங்க எதேச்சியா நான் சொல்ற ராசிகள் ஏதாவது ஒன்று இருக்காங்கன்னா அவங்க உங்களுக்கு கடைசி வரைக்கும் கூட நிற்பாங்க. திடீர்னு பாதியில கழட்டி விட்டு நம்பிக்கை துரோகம் பண்றவங்களா இருக்க மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அல்லது தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுக்கு நெகட்டிவா போக மாட்டாங்க. அதுதான் நான் சொல்ல வந்தது. சிம்மத்துக்கு நன்மை செய்யக்கூடிய ராசி லக்னங்கள் தனுசு, மேஷம், கன்னி, மிதுனம். புரியுதா? அப்போ நீங்க இந்த ராசி லக்னங்கள் சார்ந்த நபர்கள் கூட இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, செவ்வாய், குரு, புதன் இவங்க கூடலாம் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் உங்களுடைய தன்மையை அவங்க இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆக்குவாங்க. வேலை பார்க்குறீங்க, பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப் சேர்க்குறீங்க, அப்போ இதெல்லாம் பார்த்துக்கணும். சரி, அடுத்து இன்னொன்று சார், அப்படி பார்த்தா என் கூட பார்ட்னர்ஸ் வேற ராசி லக்னக்காரங்க இருந்தால் அவங்களால எனக்கு கெட்டது வந்துருமான்னு பயந்துக்க வேண்டாம். கெட்டது வராது சார். ஆனால் இனிமே இது வரைக்கும் இருக்கிறவங்களும் உங்களால் மாற்ற முடியாது. இதுக்கு மேலே புதுசாக ஒரு கூட்டு சேர்ப்பீங்கள்ல, ஃப்ரெண்ட்ஷிப் சேர்ப்பீங்கள்ல, ஒருத்தங்களுக்கு நம்பி ஒரு அமௌண்ட் ஃபண்டிங் கொடுப்பீங்கள அல்லது வாங்குவீங்கள்ல, அதையாவது கொஞ்சம் இதுக்கு மேலே பார்த்து பண்ணுங்க, அவ்வளோதான். அடுத்து மூணாவது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், நீங்கள் சரியான காலம் அறிந்து செயல்படணும். நீங்கள் எந்த துறைன்னு ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிட்டோம், அப்போ கரெக்டாக நம்ம ராசி லக்னத்துக்கு ஒத்து வர துறைகளை நம்ம எடுக்கும்போது கெட்ட நேரம் வரும்போது ஸ்லோவானாலும் நல்ல நேரம் வரும்போது கண்டிப்பாக பீக் கிடைக்கும். அது ஓகே, அதில் மாற்று கருத்து இல்லை. ரெண்டாவது, கூட இருக்கவங்க நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் வேலை பார்க்குறவங்க, ஆஃபீஸ் பாஸு, சுப்பீரியரு, கூட வேலை செய், இவங்களில் நமக்கு சாதகமான நபர்களை நம்ம சுற்றி வச்சுக்கும் போது பெருசாக சமுதாயத்தில் நமக்கு பாதிப்புகள் அதிகம் இருக்காது. ஓகே, மூணாவது ரிஸ்க் எடுக்கிறது, பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ் செய்கிறதுக்கான நேரம். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு வேலைக்காரனாக இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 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 15,000 ஒரு 20,000 சம்பளம் வாங்குறீங்க, உங்களுக்கான தொழில் தெரியும். இப்போ நீங்கள் வெளில போய் ஒரு 5 லட்ச ரூபா லோன் போட்டு அந்த தொழிலை செஞ்சால் ஒரு 15,000 சம்பளம் வாங்குறது 50,000 60,000 உங்களால் சொந்தமாக சம்பாதிக்க முடியும்னு வச்சுக்கோங்க. நீங்கள் தாராளமாக செய்யலாம்னு நினைப்பீங்க, கரெக்டாக? ஆனால் வேலையை விட்டுட்டு போனால் சம்பளம் கிடைக்காது. போய் செய்கிற தொழில் செட் ஆகிறதுக்கு ஒரு 3-4 மாதம் ஆகலாம். இது வரைக்கும் இருக்கக்கூடிய டைம் ரிஸ்க்கு. ஸோ அந்த தொழில் செட் ஆகலைன்னா 5 லட்சம் நஷ்டமாயிடும். திருப்பி வந்து அதே சம்பளத்தில் அதே இடத்துல வேலையும் கிடைக்காது, கரெக்டாக? ஸோ அந்த ரிஸ்கான ஒரு அடுத்த கட்ட ஸ்டெப்ஸ்ன்னு எடுக்கக்கூடிய அந்த அதுக்கான காலம் ரொம்ப முக்கியம். அப்போ அந்த காலத்தை எப்படி டிசைட் பண்ணுறது? இப்போ நான் சொன்னேன் இல்லையா, யார்? குரு, செவ்வாய், அப்புறம் வேற யார்? புதன். இந்த 3 கிரகங்கள். அதே மாதிரி சூரியன், உங்களுடைய ஜென்ம ராசிநாதன் சூரியன். இந்த 4 கிரகங்கள் நல்ல நிலையில இருக்கக்கூடிய இடங்கள்ல, காலங்கள்ல நீங்க புதுசாக ப்ராஜெக்டோ, புதுசாக ஒரு முயற்சியோ, புதுசாக ஒரு விஷயங்களோ செஞ்சால் அது சக்ஸஸ் கிடைக்கும். உதாரணத்துக்கு நீங்க குரு திசையில் இருக்கீங்க, சரியா? குரு திசையில சூரிய புத்தி, இந்த டைமில் நீங்கள் ஒரு நாமினேஷன் தாக்கல் பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி, நீங்கள் சிம்ம ராசி லக்னத்தை சேர்ந்தவங்க, உங்களுக்கு கடுமையான ஏழரை சனி கண்டக சனி அந்த மாதிரி ஒன்றும் பெருசாக இல்லை அப்படின்னா இந்த நீங்கள் நாமினேஷன் தாக்கல் பண்ணுற டைம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சின்ன பதவியாவது கிடைக்கும். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் குருவோ சூரியனோ ரொம்ப மோசமாக பாதிப்படையாமல் இருந்தால் கண்டிப்பாக கிடைச்சிடும். காலம் நமக்கு சாதகமான கிரகங்களுடைய தசை புக்தி காலங்களில் இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் நல்ல இடத்துல இருக்கக்கூடிய இடங்கள் காலங்களில் குரு 5, 11, 9 இந்த மாதிரி இடங்கள், 4 இந்த மாதிரி இடங்கள்ல 7 இங்கெல்லாம் குரு இருக்கிற டைம் நல்ல டைம். ஆனால் குரு 1ஆம் இடத்துல, 8ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 12ஆம் இடத்துல இருக்கிற டைம்ல அவ்வளோ சிறப்பு இல்லை. ஸோ அது மாதிரி கோட்சாரத்தில் இந்த கிரகங்கள் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் அவ்வளோ சிறப்பாக இல்லாத டைமில் நீங்கள் அந்த முடிவுகளை எடுக்கக்கூடாது, ரிஸ்க் எடுக்கக்கூடாது. இவ்வளோதான். இதான் காலம் அறிந்து செயல்படுதல். லாஸ்ட்டாக செய்யக்கூடிய வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள். சார், நான் என்ன மாதிரி வழிபாடுகள் அல்லது பரிகாரங்களை செய்யலாம் அப்படின்னீங்கன்னா, முதல் விஷயம் உங்களுக்கு சூரியன் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு மிகச் சிறப்பாக இருக்கும். அதே போல மலை மேல் இருக்கக்கூடிய முருகன் கோவில்கள் சிறப்பான பலன்களை தரும். அதே போல ஒரு போருக்கு முன்னாடி உபதேசம் வாங்குவாங்கல்ல, உதாரணத்துக்கு ராமேஸ்வரத்துல ராமர் போருக்கு போறதுக்கு முன்னாடி அந்த சிவபெருமானை வழிபட்டாருன்னு சொல்றாங்க இல்லையா அங்க. அப்ப அந்த இடம் ஒரு கடுமையான போர் அப்படின்ற இடத்துக்கு முன்னாடி, சிக்கலுக்கு முன்னாடி தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் வழிகாட்டுதல் வேண்டி நம்ம போய் நின்று வழிபடுறோம் இல்லையா, அந்த தலங்கள் திருச்செந்தூர். ஏன்னா அங்கேயும் அப்படிதான் சூரனை சம்ஹாரம் பண்றதுக்கு முன்னாடி முருகப்பெருமான் சிவ வழிபாடு பண்ணாரு. சிக்கல் அம்பாளை கும்பிட்டு சிவபெருமானை கும்பிட்டு வேல் வாங்கின இடம் போருக்கு போறதுக்கு முன்னாடி அது. திருக்கடையூர், உங்களுக்கு திருக்கடையூர் ரொம்ப சிறப்பு. ஏன்னா உங்களுக்கு 9ஆம் இடமா வரக்கூடிய பாக்கியஸ்தானம் இருக்கு இல்லையா, அந்த பாக்கியஸ்தானத்திற்கு அச்சு புள்ளியா இருக்கக்கூடியது பரணி நட்சத்திரம். அந்த பரணி நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யமதர்மர். அந்த யமதர்மன் வரம் வாங்கி மீண்டும் உயிர் பெற்று யமலோகத்தினுடைய பதவியை பெற்ற இடம் திருக்கடையூர். அதாவது மறுபிறப்பு யமனுக்கு, செத்து போய் திருப்பி பொழைச்சாரு, திருப்பி வரம் வாங்கினார். ஸோ இந்த மாதிரி இடங்கள் இதெல்லாம் ரொம்ப விசேஷமா இருக்கக்கூடிய இடங்கள் சிம்ம லக்னம் ராசிக்கு. சூரிய வழிபாடு ரொம்ப சிறப்பு. தாமரை மலர்கள் ரொம்ப சிறப்பு. தாமரை சின்னம் உங்க லைஃப்லேயே நீங்க அந்த தாமரையை அடிக்கடி பயன்படுத்தலாம். தாமரை மலர்களை வச்சு சிவனுக்கு பூஜை அல்லது அம்பாளுக்கு பூஜை, அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தாமரை ஸ்டிக்கர் மாதிரி உங்க கார்ல ஒட்டிக்கிறது, இதெல்லாம் நல்லது. ஸோ இந்த மாதிரி காலத்தையும் அறிந்து சரியான நபர்களை தேர்ந்தெடுத்து சரியான பாதையில் போகும்போது, தெய்வத்தை நம்ம சரியான முறையில் வழிபடும்போது நிச்சயமாக நம்ம தொண்டர்களாக இருந்தாலும் தலைவர்களாக மாறுவோம் அப்படின்றதுல எல்லளவும் மாற்று கருத்து இல்லை நேயர்களே. கால தாமதமாகலாம், கால நேரத்துக்கு பொறுத்த மாதிரி, அதனால் கண்டிப்பாக ஆவீங்கன்றதுல முழுமையாக நம்பிக்கை வச்சு இந்த பதிவை நீங்கள் லைஃப்பில் பயன்படுத்திக்கங்க. சரி, இது பிடிச்சிருந்தா, இப்போ நான் இவ்வளோ நேரம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றின உங்களுடைய தகவல்கள், அதாவது உங்களுடைய ஒரு கருத்து இருந்தால் அதை வந்து கமெண்ட்டில் போடுங்க. நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு உடன்பட்ட, ஓகே எனக்கு இது கரெக்டாக இருக்குன்ற மாதிரி இருக்கிற விஷயம் எதுவோ அதை நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதுங்க. சார் இது எனக்கு கரெக்டாக இருக்குது, இது நான் செய்கிறேன், இது நான் இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி. வேறு ஏதாவது கேள்வி இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்கள் ஜனன ஜாதகம் பார்க்கணுன்னாலோ, ஜாதகம் எழுதணுன்னாலோ, இல்லை பொருத்தம் பார்க்கணுன்னாலோ, வேறு ஏதாவதுனாலோ கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் உங்களுக்கு ராசி, இந்த நட்சத்திரம், அந்த தசை, அந்த அந்த இதெல்லாம் சொன்னேன் இல்லையா? உங்கள் ராசி லக்னம் எதுன்னே உங்களுக்கு இன்னும் தெரிலன்னா தயவு செஞ்சு உங்கள் ஜாதகத்தை கணிச்சுக்கங்க. இப்போ நம்ம கமெண்ட்ஸில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களோட டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திங்க. இந்த பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிம்மராசி லக்னத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா இந்த வீடியோஸ்க்காக நாங்கள் எடுத்திருக்க முயற்சிக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கொள்வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.